ஙகர மிட்டாய், அலமாரியின் சில பக்கங்கள் என்ற இரண்டு நூல்களுக்கு நூல்கள் வெளியீட்டு விழா இன்று நடைபெறுகிறது. இதில் நான் கலந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் பிரியா வெங்கடேசனுக்கு நான் ஆசிரியர் சென்னை பல்கலைக்கழகத்தில். பொருளாதாரத்துறையில் தான் அவர் எம்ஏ படித்தார். ஒரு திறன்மிக்க மாணவராக இருந்து வளர்ந்து இன்றைக்கு இரண்டு நூல்களை வெளியிடுகிறார் என்கிற போது ஒரு ஆசிரியருக்கு கிடைக்கிற மகிழ்ச்சி எனக்கு கிடைத்திருக்கிறது. ஏனென்றால் நான் சென்னை பல்கலைக்கழகத்தில் இருக்கிறபோது பொருளாதாரத்துறையில் இருபத்தி ஏழு மாணவர்களுக்கு பிஹெச்டி ஆய்வு வழிகாட்டிகளாக இருந்திருக்கிறேன். இந்த இருபத்தேழு பேரும் உலக அளவில் யுனைடெட் நேஷன்ஸில் கூட ஜெனரல் செக்ரட்டரியாக இருக்காங்க என்னுடைய மாணவர்கள். இன்றைக்கும் பல கல்லூரிகள் முதல்வர்களாக இருந்திருக்காங்க. இன்றைக்கும் சிலர் ரெண்டு பேர், ஒரு இஸ்லாமிய பெண்மணி, என்கிட்ட நாலு பெண்கள் பண்ணாங்க. இருபத்தேழு பேரில் ஆறு பெண்கள், அதில் இரண்டு இஸ்லாமிய பெண்கள். இப்போ ஒரு இஸ்லாமிய பெண்மணி பச்சையப்பன் கல்லூரி தலைவராக இருக்கார். அதுவும் ஆண்கள் கல்லூரிக்கு தலைவராக இருக்கார். இது போன்ற எனக்கு ஒரு சிறப்பு இருக்குன்னா என்னுடைய மாணவர்களால் நான் பெற்ற சிறப்பு என்று கருதுகிறவன். அத்தகைய சிறப்பை எனக்கு வெங்கடேசன் வாரி வழங்கியிருக்கிறார். இன்றைக்கு ஒன்று கவிதை எழுதியிருக்கிறார். நான் வந்து பொருளாதாரத்துறையில் இருக்கவங்க கவிதை எழுதுவது என்பது வெகு சிலர் தான் எழுதியிருக்காங்க. ஏன்னா கவிஞர்கள் வந்து தகுதி கிடையாது, கவர்னருக்கும் தகுதி கிடையாது, வயசு இருந்தால் போதும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்திய அரசியல் நீங்கள் அப்படின்னா கவர்னருக்கே தகுதி வேணால் வயசு இருந்தால் போதும். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பற்றிலாம் கவர்னருக்கு இல்லை, ஆளுநருக்கு. ஆனால் ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கு வேண்டும். இங்கே மௌரியா உட்காந்துருக்காங்க, அவங்க ஐபிஎஸ்ஸு ஒரு தேர்வு எழுதுனாங்க, தேர்வில் தான் வர முடியும். ஆனால் இந்த மாதிரி கட்டுப்பாடு இல்லாத ஒரு இடம் ரெண்டு இடம் இருக்குது, கவர்னர் பதவியும் கவிஞர் பதவியும். எது வேணாலும் எழுதலாம், யார் வேணாலும் எழுதலாம். ஆனால் நமது வெங்கடேசன் வந்து சில தன்னுக்குள் ஒரு கட்டுப்பாடுகளை விதித்து கொண்டு கவிதையை எழுதியிருக்காரு. எனக்கு முன்னால் பேசின எழுத்தாளர் நிமோஷினி சொன்னார், பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி இருபதாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரை உரைநடையே பதினெட்டு பத்தொம்போதில் தான் வருது. அதுக்கு முன்னாடி எல்லாமே கவிதை தான். கவிதை என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் இங்கே அழகான பாடலை பாடினாங்க அந்த மாணவி, மிக இயற்கையை பற்றி பாடினாங்க. இயற்கையை பற்றி பாடணும்னு சொன்னால், நேற்று நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன், என்னடா இது மழை வருது. ஏனால் நான் வந்து இதுவரை ஒரு எட்டு நூல்களை வெளியிட்டிருக்கேன். ஆங்கில நூல்களை ஒரு நான்கு, தமிழ் நூல்கள் எல்லாம் பொருளாதார தொடர்புடையது, சிலது அரசியல் தொடர்புடையது. பல பேர் எனக்கு அணிந்துரை வழங்கியிருக்காங்க. அறிஞர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்திருக்காங்க ரெண்டு புத்தகங்களுக்கு. சின்ன குத்தூசிங்கிற ஒரு பெரிய எழுத்தாளர் எழுதியிருக்காரு. அது போன்று பல நல்லக்கண்ண ஐயா எழுதியிருக்காங்க என்னுடைய நூலுக்கு அறிமுக உரை. பல பெரும் அறிஞர்களும் எழுதியிருக்காங்க, வெளிநாட்டு அறிஞர்களும். அதெல்லாம் கவிதையை தொடர்பானதல்ல. கவிதை என்பது ஒரு உணர்வினுடைய அடிப்படையாக தான் இருந்தது. ஆரம்ப காலத்தில் உலக இலக்கியங்கள் எல்லாமே கவிதையில் தான் தொடங்குச்சு. ஆனால் கவிதையில் ஒரு ஒரு எளிமை வேண்டும் என்பதே தமிழ் மரபு. இன்றைக்கி தமிழை பற்றி நிறைய பேர் பேசுகிறாங்க. நேற்று கூட ஒரு இணையத்தில் ஒரு சுற்று சுற்றுக்கு வந்திருக்கு, ஒரு ஆஸ்திரேலியன் நாடாளுமன்ற உறுப்பினர் பேசுகிறார் தமிழை பற்றி. பொங்கல் விழாவை எல்லாரும் கொண்டாடுங்கன்னு அவர் ஆங்கிலத்தில் பேசுகிறாரு. அதில் என்ன சொல்கிறாரு, ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த மொழி தமிழ் மொழின்னு அவர் பேசுகிறார். அது இணையத்தில் வளர்ந்து வளம் வந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் திருவள்ளுவர் தான் நம்மளுக்கு எல்லாருக்கும் வழிகாட்டியிருக்கார். கவிதையை சுருக்கமாக இருக்கணும், ரெண்டு வரியிலையும் கவிதை எழுத முடியும்னு மெய்ப்பித்து இன்றைக்கி அந்த ரெண்டு வரி கவிதைகள் தான் உலக மொழிகள் அனைத்திலும் மொழிபெயர்த்திருக்காங்க. அதுதான் திருக்குறளுக்கு இருக்கிற ஒரே ஒரு அவர் சொல்கிற தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு அப்படி எல்லாருமே ப புரிஞ்சுக்கலாம். தொட்ட அப்போல்லாம் மணற்கேணி இருந்தது, இப்பயும் இருக்குது. இப்பயும் கடற்கரை, மெரினா கடற்கரையில் போய் கையாளணுன்னா தண்ணி வருது. அங்கே தண்ணி விற்கிறாங்க. சில நேரத்தில் பத்து பைசா கூட விற்பாங்க. கடற்கரையிலே தொட்டனை தூறும் மணற்கேணி இருக்குது. அதனால் வள்ளுவர் ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி அது எப்படின்னா கற்றனை தூரம் அறிவுங்கிறார். இவர் இவர் கற்றது, இவர் அறிவு கற்றது பொருளாதாரம். இவர் தாண்டி வந்திருக்கார் தமிழுக்கு. தமிழுக்கு வந்திருக்கிறப்ப ஒரு சிறந்த முறையில் முயற்சிகளை மேற்கொண்டிருக்கார். ஆனால் இன்னும் அவர் இது முதல் படி தான் வச்சிருக்கார். பல படிகளை அவர் கடந்து செல்ல வேண்டும். அப்படி எதிர்க்க பொழுது எளிமையாக கடைபிடிக்க வேண்டும். தமிழில் வடமொழி சொற்களை கலக்கக்கூடாது. ஏன்னா நான் சொன்னால் சில பேருக்கு கோபம் கூட வரும்.
சமஸ்கிருதம் செத்து போச்சு. எங்கேயாவது பேசுகிறாங்களா? ஏன்னா எனக்கு தெரியும், எங்கள் மாமனார் வந்து ஜமதக்கனின்னு சுதந்திர போராட்ட வீரர், ஒம்பது வருஷம் ஜெயிலில் இருந்தார், காமராஜர் கூட இருந்தார். மூலதனம், மிகை மதிப்பு போன்ற நூல்களை தமிழில் கொண்டு வந்தார் ஆறு. அவர் சமஸ்கிருதத்தில் பெரும் வித்தகர். அவர் வந்து சமஸ்கிருதத்திலேருந்து காளிதாசரின் ரகுவம்சம், மேக சந்தேசம் போன்ற நூல்களை தமிழில் கொண்டு வந்திருக்கார். சமஸ்கிருதத்தையும் தமிழையும் படித்த கற்றறிந்த அறிஞர் அவர். அவர் சொல்லுவார், நீங்கள் ஏன் ரெண்டையும் போடுறீங்க அப்படின்னு. அப்போ சொல்லுவார், சமஸ்கிருதம் படித்தவங்க தமிழ்நாட்டில் இந்தியாவிலே மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் கடைசி மக்கள் தொகை பதினாலாயிரம் பேர் தான் சமஸ்கிருதத்தை எழுத படிக்க தெரிஞ்சவங்க, எழுத படிக்க தெரிஞ்சவங்க. அதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு சாதியினராக இருப்பாங்க. அதை அதனால் அது மக்கள் மொழி அல்ல. ஏன்னா புத்தரே அவர் பாலி மொழியில் தான் பிரச்சாரம் பண்ணார் புத்திசம். அதனால் சமஸ்கிருதம் செத்து போச்சு. அந்த சமஸ்கிருதத்தை செத்த மொழியை உயிரோடு இருக்கிற மொழியில் இணைப்பது ஒரு கடினமான காரியம் இல்லை, அது தேவையற்ற காரியம் என்று நான் நினைக்கிறேன். அதனால் வெங்கடேசன் அவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், ஆங்கில மொழியும் கலக்காதீங்க. ஏன்னா ஆங்கில மொழியிலையும் நெப்போலியன் சொன்னதாக சொல்லுவாங்க. காந்தியார் அடிக்கடி அதை சொல்கிறார். என்ன சொல்கிறாரு காந்தியார் வந்து, நெப்போலியன் சொன்னதாக காந்திக்கு ஆங்கிலத்து மேலே கொஞ்சம் பிடிக்காது, அதனால் அது ஷாப்கீப்பர்ஸ் லாங்குவேஜ்னு சொல்கிறார். கடை வணிகன் வச்சிருக்கவனுடைய மொழி அதுக்கு இலக்கிய மொழி கிடையாது, அதுக்கு ஒரு இலக்கிய தன்மை கிடையாது. அது உண்மையும் கூட. ஏன்னா இங்கிலாந்தில் கூட பதினெட்டாம் நூற்றாண்டு வரை பிரெஞ்சு மொழி தான் கோர்ட் லாங்குவேஜாக இருந்தது, நீதிமன்ற மொழி இங்கிலாந்தில். அதனால் ஆனால் இன்றைக்கு ஆங்கிலம் அப்படி அல்ல. இன்றைக்கு இருக்கிற ஆங்கிலம் உலக பெருமொழிகளில் ஒரு மொழியாயிடுச்சு. காந்தியார் சொன்னது, நெப்போலியன் சொன்னது ஒரு காலம். ஏன்னா அதை வளர்ச்சி பெற்றுக்கிட்டே வந்திருக்கு. அதனால் நம்ம கவிதைகளை எழுதுகிற நேரத்தில் வளர்ச்சி பகுதியில் தான் பாதையில் நாம் செல்ல வேண்டும் என்று சொல்லுகிறேன். இங்கே கூட பாப்பா அவங்க பாடிச்ச அருமையான ஒரு பாடல். இதை வந்து முதல் காப்பியத்திலேயே சிலப்பதிகாரத்தில் திங்களை போற்றுதும் ஞாயிறை போற்றுதும் மாமழை போற்றுதும் என்ற மூன்று வரிகள் இருக்குது இயற்கை. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மூணு வரியோட தொடர்புடையதெல்லாம் என்னென்னா, காவிரி நாடன் சோழனை பற்றி பெருமை இருக்கும். திங்களை ஏன் முதல்ல போட்டாங்க ஞாயிறுக்கு முன்னாடி அப்படின்னு ஒரு பல புலவர்கள் மத்தியில் பல ஒரு ஆய்வுகள்லாம் இருக்குது. அந்த ஆய்வில் என்ன சொல்கிறாங்க, கண்ணகியை முதன்மைப்படுத்தி அதை காப்பியமாக்குனதுனால திங்கள் பெண்ணாங்கிறதுனால அதுதான் இளங்கோவடிகள் திங்களை போற்றுதுன்னு எழுதினார் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. இது போன்ற பல கருத்துக்களை சொல்ல முடியும். அந்த காலத்திலேயே தமிழில் பொன்முடியார்னு ஒரு பெண் கவிஞர் இருந்தாங்க. அவங்கெல்லாம் பாருங்கள், ஈன்று புறந்தருதல் என் தலை கடனே, நான் குழந்தை பெற்று கொடுக்கறது என் தலை கடனே. எ எளிய தமிழ், ரெண்டாயிரத்தி ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ், நான் திருவள்ளுவரும் ரெண்டாயிரத்து ஆண்டுகள், கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்புடைய சிலப்பதிகாரம். இப்போ சங்க இலக்கியத்தில் பாட்டுங்க, ஈன்று புறந்தருதல் என் தலை கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே, வேல் வடித்து கொடுத்தல் கொல்லருக்கு கடனே, ஒளிர்வால் அருஞ்சமம் முறுக்கி களிறு அறிந்து பெயர்தல் காளைக்கு கடனை. சண்டை போடுறது தான். இப்போ தமிழ்நாட்டில் வந்து நம்ம வந்து அற அகநானூறு புறநானூறு ரெண்டு அகத்தையும் போட்டிருக்கான் புறத்தையும் போட்டிருக்கான் தமிழன். ஆனால் நம்ம பிரியா வெங்கடேசன் அதிகமாக அகத்தில் தான் காட்டியிருக்கார். வேண்டியில்லைன்னு நினைக்கிறேன், புறமும் வேணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அகமும் புறமும் சமமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். புறத்தை ஏன்னா வயது காரணமாக கூட இருக்கலாம். இப்போ எனக்கு எழுபத்தெட்டு வயது ஆகிறது, அதனால் புறம் வேணும்னு நினைக்கிறேன். ஏன்னால் நாட்டில் இருக்க நடப்பில் பார்க்கணும், புறம்னா வீரம் இருந்தால் தான் நம்ம அகத்தை கூட வெல்ல முடியும். அந்த அகம் புறம்னு தமிழன் கண்டால அந்த அந்த வீரம். ஒரு தடவை கவிஞர் கண்ணதாசன் அவர்களை நான் அழைத்து ஒரு மேடையில் விழாக்கு நான் அழைத்தேன். அது எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது பிப்ரவரி மூணாம் தேதி அண்ணா செத்து போயிட்டார். அப்பொழுது நான் சென்னை ப ப பச்சையம்மன் கல்லூரியிலே முதுகலை மாணவன், அறிஞர் அண்ணாவை நேரடியாக தொடர்பு கொண்டவன், தொடர்பு வைத்திருந்தவன். அறிஞர் அண்ணாவுடைய மகனான கௌதமனும் நானும் வகுப்பு தோழர்கள். அதனால் கண்ணதாசன் அவர்களை போய், கண்ணதாசன் அதுக்கு அறுபத்தெட்டில் தான் ஒரு வருஷத்துக்கு முன்னே காங்கிரஸில் இருந்தப்போ அண்ணா சிலையை வச்சோன்னே அண்ணா சிலைக்கு கருப்பு துணியை போத்தினார் கண்ணதாசன். கருப்பு துணியை போ நான் பார்த்தோம், நான் கண்ணாலே பார்த்துருக்காது. ஏன்னா நான் சிந்தாதிரிப்பேட்டையில் தான் வீடு, கருப்பு துணி போத்து. சட்டமன்றத்தில் அண்ணா சொல்கிறாரு, நான் இறந்த பிறகு அறுபத்தெட்டில் பேசுகிறார், நான் இறந்த பிறகு என் தம்பி பழைய தம்பிகளில் ஒருவரான கவிஞர் கண்ணதாசன் முன்னாடியே கருப்பு துணியை போத்திருக்காருங்கிறது அடையாளமாக இருக்க, நான் அதை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேனார். அப்போ எதிர்கட்சி தலைவராக இருந்தவர் பெரிய சுதந்திர போராட்ட தியாகி கருத்திருமணன் எழுந்து சொன்னார், அண்ணா மன்னிச்சிடுங்க, இது எங்கள் காங்கிரஸ் கட்சியில் சார்பாக நடத்தலை அப்படின்னு. அப்போ கேட்குறார் அண்ணா, அவங்க கண்ணதாசன் காங்கிரஸில் இல்லையா அப்படின்னு கேட்குறார். உடனே அவர் மன்னிப்பு கேட்குறார். ஆனால் அண்ணாவுக்கு புற்றுநோய் வந்த உடனே கண்ணதாசன் தடுமாறுகிறார்.
ஒரு கவிதை எழுதினார், இறைவா அண்ணாவை காப்பாற்றுன்னு ஒரு கவிதை, ஒரு பெரிய கிளாசிக் க கவிதை. எதுக்கு சொல்லேன்னா, அதை அதே கண்ணதாசனை நான் போய் அண்ணா இருந்தோன்னா போய் கூப்பிட்றேன். கண்ணதாசன் சொன்னார், எனக்கு அப்பொழுது அவருக்கு உடலெல்லாம் பாதிக்கப்பட்டு இருக்கிறது, சட்டை கூட போட முடியல, உடலெல்லாம் புண்ணாக இருக்குது, நான் வரணுமான்னு கேட்குறாரு. கண்டிப்பாக வரணும்னு. எனக்கு என்னை கல்லால் அடிப்பாங்களே யாருன்னு. நான் திமுகவிலையும் இல்லை, காங்கிரஸ்லையும் இல்லை. காங்கிரஸ்லேருந்து இப்போ அண்ணாவை பாராட்டியதுனால காங்கிரஸ்காரங்க என்னை எதிர்க்கிறாங்க. அதனால் இல்லை இல்லை, இது ஒரு இலக்கிய விழா, நீங்கள் வாங்க. பேராசிரியர் காத்தா திருநாவுக்கரசு என்பவர், அவர் சாகித்ய அகாடமி பரிசு பெற்றவர். திருக்குறள் நீதி நூல் இலக்கியங்கிற தலைப்பில் ஒரு ஆய்வு நூலை எழுதி வாங்கினவர். அவர் தான் தலைமை தாங்குறாரு, நீங்கள் வாங்க. அவர் வர்றாருன்னா நான் வரேன்னு வந்தார். அந்த விழாவில் நான் என்ன சொன்னேன்னா, கண்ணதாசன் அவர்களை பார்த்து நான் சொன்னேன். அப்போ நான் போகிறப்ப வீட்டில் முதல் நாள் உட்காந்து மது அருந்திக்கிட்டு இருக்கார். மது அருந்து அந்த உடல்நிலை பாதிப்புலேயும் மது அருந்துறாரு. உடம்பெல்லாம் கட்டி சட்டை போடாமல் தான் விழாவுக்கு வர்றாரு போத்திக்கிட்டு. ஆனால் நான் என்ன சொன்னேன் அந்த விழாவில், அப்போ நான் இளைஞராக இருக்கிறேன், இருபத்தி ஆறு வயது. அதனால் கொஞ்சம் வீரம் வேணுங்கிறேன்ல, அந்த அகம் புறம், அந்த புற உணர்வு எனக்கிட்ட அதிகமாக இருந்ததுனால கண்ணதாசன் அவர்களை பார்த்து சொல்கிறேன். அப்பொழுது ஒரு படம், சினிமா படம், அழைத்த குரலுக்கு ஒருவான் கீதையில் கண்ணன், ரொம்ப ஒரு பெரிய பாப்புலரான பாட்டு அது, அழைத்த குரலுக்கு ஒருவான் கீதையில் கண்ணன். நான் சொல்கிறேன், அழைத்த குரலுக்கு கீதையில் கண்ணன் வரமாட்டான், கண்ணன் எங்கே இருக்கிறான், கண்ணன் பொய், அது ஒரு கற்பனை. அழைத்த குரலுக்கு ஒருவர் அண்ணாவின் தம்பி கண்ணதாசன் சொன்னான். உடனே விழாவில் எல்லாம் கைத்தட்டுறாங்க. அடுத்ததாக சொன்னேன், கவிஞருக்கு ஒரு வேண்டுகோள், கவிஞர் நீண்ட நாள் வாழ வேண்டும், புராண இதிகாச குப்பைகளை பற்றி அதிகமாக எழுதக்கூடாது, அதான் இருந்துக்கிட்டு இருக்கு, அதனால தான் பிரச்சனை நாட்டில் அதிகமாக இருக்குது, இன்னைய வரலும் இருந்துக்கிட்டு இருக்கு. அதனால் புறத்தை பாடுங்கள், உயர் நெறிகளை பாடுங்கள், சங்க இலக்கியங்கள் போல பாடுங்கள் என்று கேட்டேன். அப்போ கண்ணதாசன் அடுத்தது என்ன சொன்னார், அதை நீங்கள் பாடணுன்னா நீங்கள் மதுவை மறக்க வேண்டும் என்று இந்த அரங்கில் தரையில் இருக்கிற ஆயிரம் மக் நண்பர்கள் சார்பாக உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன். கண்ணதாசன் மாதிரி ஒரு குழந்தை கிடையாது. அண்ணாவை தாக்குவார், அப்புறம் தாக்கிட்டு ஐயோ தாக்கிட்டோமே அண்ணா உடம்பு சரியில்லைன்னா ஓடி பார்க்குறாரு. இந்த விழாவுக்கு வராரு. வந்து என்ன சொன்னார் தெரியுங்களா? கவிதைன்னா என்னான்னு கேட்டார் அவர். இப்போ நாகநாதன் பேசினார்ல, அவர் நான் ஒரு பொருளாதார முதுகலைன்னு சொன்னார். அழைத்த குரலுக்கு வருவான் கீதையில் கண்ணா வரமாட்டார் கண்ணா, ஒரு பொய், இது கண்ணதாசன் தான் மெய்யே, அவர் தான் வந்திருக்காரு, இதுதான் கவிதை உணர்வுன்னு சொன்னார்.
அண்ணாவே எனக்கு பல கவிதைகளுக்கு தலைப்பு எடுத்திருக்காரு. எங்கிருந்தாலும் வாழ்க என்கிற ஒரு படம், ஸ்ரீதர் படம் எடுத்துக்கிட்டு இருக்கப்ப அண்ணாவை போய் நான் அண்ணா என்னை வந்து சிவாஜி கணேசன் கட்டபொம்மன் நூற்றாண்டு விழாவுக்கு என்னை அழைக்கிறாரு. அண்ணா என்னை காரில் வர சொல்கிறாரு. அப்பொழுது சிவாஜி கணேசனுக்கு எனக்கும் சண்டை, பேசுறதில்ல. அண்ணா வா வாப்பான்னு என்னை கூப்பிட்டு போகிறாரு. நான் மேடையில் கீழே உட்காந்துருக்கேன். அண்ணா அப்போ சிவாஜி கணேசன் திமுகவிலேருந்து விலகி காங்கிரஸ் பிரச்சாரகராக இருக்கார். அண்ணா பேசுகிறாரு, நீங்கள் எங்கே இருந்தாலும் என் தம்பி தான், நான் கலையை ரசிப்பவன், கவிதையை ரசிப்பவன், கலைக்கும் அரசியலுக்கும் எந்தவித அரசியல் உணர்வோ காழ்ப்புணர்வோ எதுவும் இருக்காது, அது மனிதாபிமான உணர்வு மட்டும்தான் மேலோங்கி இருக்கும் இன்னும் சொல்லிட்டு அண்ணா சொல்கிறாரு, சிவாஜி கணேசனே என் தம்பியே எங்கிருந்தாலும் வாழ்கன்னார். நான் முத நாள் ஸ்ரீதர் கேட்டுக்கிட்டு இருக்காரு, கதையை சொல்லிக்கிட்டு இருக்காரு. உடனடியாக எனக்கு தலைப்பு கிடைச்சிது, எங்கிருந்தாலும் வாழ்க என்று நான் ஒரு கவிதை. எதுக்கு சொல்கிறேன்னா, இது போன்று பல கவிதைகளை சொல்ல முடியும். நேற்று கூட நான் ஒரு கவிஞருடைய பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேன். இணையம் வந்ததுனால பல கவிதைகள் இருக்குது. அது யாருன்னா நம்மோட வாழ்ந்து மறைந்து எண்பத்தஞ்சு வர புலமை பித்தன்னு ஒரு கவிஞர். அவர் என்னன்னா உன்னால் முடியும் தம்பின்னு ஒரு பாட்டு எழுதியிருக்கார். நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் ஸ்ரீதர் அதை படம் எடுத்தவர் யாருன்னா பாலச்சந்தர். அந்த பாலச்சந்தர் அந்த ஒரு இசை குடும்பமாக இருக்கும். இசையே பிராமின்ஸ் தான் நிறைய ப பரப்புனாங்கங்கிறது ஒரு கருத்து இருக்குது. ஆனால் பாலச்சந்தர் கொஞ்சம் ஆழமாக சிந்திப்பார், கொஞ்சம் விஷமமாகவும் சிந்திப்பார். ஏன்னா அதில் பிள்ளைய கேரக்டரில் தான் அதை காட்டுவார். அந்த இசை கமலஹாசனுக்கு அண்ணனாக நடிப்பவர் ஒரு பிள்ளைன்னு ஜாதி பேரை சூட்டுவார். அவர் இந்த எல்லா சனாதன க தர்மத்தையும் அவர் அந்த பிள்ளை வாயால் சொல்ல வைப்பார். அதை மீறி தான் கர்ண கமலஹாசன் நடிப்பார். அதுக்கு புலமை பித்தன் பாட்டு எழுதியிருப்பார். ஏன்னா புலமை பத்தன் பற்றி நீங்கள் எதுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா, அந்த ப படத்தில் புலமை பித்தன் வந்து எல்டிடி பிரபாகரனுக்கு நெருங்கிய நட்பு வச்சிருந்தார். சென்னையில் தங்கியிருந்தப்ப பிரபாகரன் வந்து அவர் வீட்டில் தான் பல நாள் உணவு அருந்திருக்கிறார். அது பல பேருக்கு தெரியாது, எனக்கு நன்றாக தெரியும். அப்போ இந்த கவிதை எழுதுகிறப்ப இந்த உணர்வுகள் கவிதையை எப்படி உன்னால் முடியும் தம்பி, யாருன்னா தம்பின்னா பிரபாகரனை வச்சு தான் அதை எழுதினார். உனக்குள் இருக்கும் உன்னையே நம்பி, நாளை நாட்டின் தலைவன் நீயே, நம்பிக்கை கொண்டு வருவாயே, உனக்கு ஒரு சரித்திரமே எழுதும் காலம் உண்டு அப்படின்னு ஒரு இன்றைக்கி நேற்று முந்தின போன வாரம் கட பிரபாகரன் உயிரோடு இருக்காரா இறந்துட்டாராங்கிறதுலாம் இல்லை, என்னை பொறுத்தவரை அவர் இறந்துட்டார். ஆனால் அவரை பற்றி உலகம் பூராக இணையத்தில் அவருடைய பிறந்த நாளை பற்றி வாழ்த்தி பல கவிதைகள் பெரும் அறிஞர்கள்லாம் வெளிநாட்டு அறிஞர்கள்லாம் சொல்கிறாங்க. அதில் என்ன, உனக்கு ஒரு சரித்திரம் எழுதும் காலம் உண்டு. அதோட இன்னொன்று சொல்கிறாரு, பாலச்சந்தர் படம், அவர் கொள்கைவாதி, யார்? புலமை பித்தன். அவர் இந்த படத்தில் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கார். அதுக்கு ஒரு அட்டாக் கொடுக்குறாரு. இருக்கிற கோயிலெல்லாம் படிக்கிற பள்ளியாக செய்வோம், அறிவென்னும் கோபுரம் அங்கே நாம் காணுவோம் என்று சொல்கிறார். இது போன்று பல கவிதைகளை என்னால் சொல்ல முடியும். ஒரே இதே கவிஞர் புலமை பித்தன் என்னன்னா ஒரு கவிதை எழுதியிருக்காரு. அந்த கவிதையை பாகிஸ்தான்லேருந்து ஒரு இஸ்லாமியர் பார்த்துட்டு அதுக்கு ஒரு கமெண்ட் பாட்டு பாட்டை கேட்டுட்டு எழுதுகிறார். சில பேர் கேட்குறாங்க, இசையமைப்பாளர் பெரியவராக கவிதை கவிஞர் தான் முதல். ஏன்னா கவிதை எழுதினால்தான் இசையமைக்க முடியும். இதை பல பேருக்கு, நான் வந்து பொருளாதாரம் படித்தவன், சட்டமும் படித்தவன், சட்டம் எம்எல் படிச்சிருக்கேன். ஆனால் லா லா வந்து இஸ் லாஜிக்காகவும் இருக்காது. Law is also not logic. ஆனால் லாஜிக்குன்னு ஒன்று இருக்குது. அதுதான் உண்மையே சொல்லணும். லாஜிக் தர்க்கங்கிறது மெய்யியலும் அதான். மனிதன் எப்படி தோணான்னா, நீங்கள் டார்வின் தான் அதுக்கு கண்டுபிடிச்சிட்டார். டார்வினுக்கு தீரி வந்த பிறகு உலகமே தலைகீழாக மாறி போச்சு. டார்வின் ஒரு ஒரு உயிரினம், ரெண்டு உயிர், மூணு உயிர், இப்படி ஆறு உயிருங்கிறதுக்கு ச அறிவியல் பூர்வமாக அதை மறுக்கிறதுக்கு யாராலும் முடியாது. ஆகவே அறிவியல் காலம் நம்ம இப்போ அறிவியலில் ஓங்கி நிற்கிறோம். இப்போ தகவல் நுட்பம் நம்ம வீட்டு வாசல்லே வந்து நிற்கிது, கைக்கே வந்து நிற்கிது. ஆகவே நீங்கள் வந்து இதெல்லாம் கருத்தில் கொண்டு அவர் ஒரு பாட்டு எழுதினார். யார்? புலமைப்பித்தன். கல்யாண தேனிலா காய்ச்சாத பால்நிலா நீதானே வானிலா என்னோடு வானிலா. எல்லாமே முடிகிறவரும் லா லா தான். ஏன்னா தம்பி வெங்கடேசன் அவர்கள் வந்து இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு எளிமையான தமிழில் அடுத்ததாக அறமும் பொருளும் வீரமும் எல்லாம் கலந்த ஒரு சிறந்த கவிதையை படைக்க வேண்டும் என்ற வேண்டுகோளோடு இந்த கவிதை. ஏன்னா இந்த கவிதையை பாரதி யார் பார்த்துருக்காரு? அவர் செத்து போயிட்டார். இப்பொழுது சமீபத்தில் அதில் ஆன்லைனில் பார்த்து பாகிஸ்தான்லேருந்து ஒரு இஸ்லாமிய ஒருத்தர் எழுதுகிறார். நான் இந்த பாட்டை கேட்டு மெய்மறந்து போனேன், ஆங்கிலத்தில் எழுதியிருக்காரு. எனக்கு ஹிந்தி தெரியும், உருது தெரியும், இதை விட தமிழ் பாட்டு கேட்குறப்ப என்னையே நான் மறந்துடுறேன், நான் இப்பொழுது தமிழ் பாடல்களே கேட்குறேன்னு அதில் பதிவில் பாகிஸ்தான்லேருந்து எழுதியிருக்கார். ஆகவே அந்த கவிதை உணர்வு இருக்க அது இசை உணர்வோடு கலந்ததுனால் உயரிய நோக்கோடு உயரிய இடத்துக்கு செல்லும் என்பதற்காக ஒரு அடையாளமாக தான் அந்த கவிதை எழுதுகிறவர்கள் அதை அந்த உணர்வை பெற வேண்டும். வெங்கடேசன் முதல் படியில் காலை வச்சிருக்காரு. அதனால் பல படிகளில் அவர் ஏற வேண்டும். அதே போன்று அடுத்ததாக கட்டுரை எழுதியிருக்காரு. கட்டுரையிலும் மிக சிறந்த கட்டுரையெல்லாம் தொகுத்து சிறந்த ஆய்வாக எழுதியிருக்கார். அதில் குறிப்பாக சொல்ல போனோன்னா, தோமு பரமசிவனதை பற்றி அவர் எழுதியது மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா நான் இப்போ இந்த சொன்ன கருத்துக்கள்லாம் அந்த ஒரு கட்டுரையில் இருக்குது. அந்த கட்டுரையில் தொமு பரமசிவன் என்ன எழுதியிருக்கார் என்பதை நான் இப்போ சொன்ன சில கருத்துக்களுடைய உணர்வுகள் அந்த கட்டுரையில் இருக்க. அந்த கட்டுரையை சிறந்த முறையில் ஆய்வு பண்ணியிருக்காரு. நான் கூட வாட்ஸ்அப்பில் சில நேரத்தில் எழுதுவேன், அதில் எழுத்து பிழை வரும். உடனே வெங்கடேசன் தான் முதல்ல ஃபோன் பண்ணுவார், ஐயா இது மாதிரி ஒரு எழுத்து பிழை இருக்குது அப்படின்னு. ஏன்னா நான் மகிழ்ச்சி அடைவேன். ஏன்னா ஒரு ஆசிரியருக்கு மாணவர் வந்து தன்னுடைய நிலையை உயர்த்தி ஐயா இது தவறுன்னா தவறுன்னு ஒத்துக்கிறவன் தான் ஆசிரியர். அத்தகைய திறன் இருக்கு அவர்கிட்ட. ஆகவே அத்தனை திறன் படைத்த அவர் மேலும் வளர வேண்டும், பல பு நூல்களை படைக்க வேண்டும். குறிப்பாக நான் சொல்லிய உணர்வுகளை, அதில் நான் சொன்ன அது தமிழ் மரபினுடைய உணர்வுகள், தமிழ் உணர்வினுடைய மரபுகள் அவையெல்லாம். இன்னும் கூட சொல்லுவேன், மர நிலத்தை ஒரு பாட்டு கவிஞர், அவர் பேர் முத்துசாமி, ஆனால் கண்ணதாசன் தான் எல்லாரும் எழுதுகிறாங்க. அவர் எனக்கு நல்லா தெரியும். தொண்ணூத்தாறில் கலைஞரை பார்க்கணுன்னு சொல்கிறாரு முத்துசாமி, கலைஞருக்கு தெரியும். மண்ணுக்கு மரம் பாரமா, மரத்துக்கு கிளை பாரமா, கிளைக்கு இலை பாரமா அப்படின்னு சொல்லிட்டு பெற்ற தாய்க்கு மகள் பாரமான்னு இதை முடிச்சிருப்பார். ஒரு சிறந்த கவிஞர், சிறந்த பாடல். ஆனால் அந்த பாடலை எழுதியவர் முத்துசாமி. இந்த நிலா பாடலை கூட ஒருத்தர் எழுதியிருக்காரு, வைரமுத்து எழுதினதாக இதில் போட்டிருக்காரு. எதை சொல்கிறேன்னா, எதுக்குமே கவிஞர்கள் வந்து எதுவுமே துல்லியமாக அறிந்து கொள்ள வேண்டும், அறிந்ததை புரிந்து கொள்ள வேண்டும், புரிந்த பிறகு தெளிய வேண்டும், தெளிந்த பிறகு கவிதையாக்க வேண்டும் என்று கூறி உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இன்னும் பல வெற்றிகளை பெற வேண்டும் என்று விரும்புகிறேன். வணக்கம்.